Good, very good. பரீட்சைக்கு போகாமலே பொண்ணு பார்த்தா சூடு படு சூடு. கம்போஸ் பண்ணும்போது எழுத்தெல்லாம் கொதிக்கும், பிரிண்டிங் கொடுத்தா மிஷினே கொதிக்கும், படிக்கும் போது அவனுக்கு ரத்தமே கொதிக்கும். <laughs> மிஸ்டர் சின்னமலாய், லிட்டில் மவுண்டன், ரொம்ப முக்கியமான நியூஸ் இமீடியட்டா கம்போஸ் பண்ணி வை.
உங்களுக்கு என்ன வேலையா?
இங்க நான் சீஃபா நீ சீஃபா?
நீயே சொல்லு.
நான் சொல்றேயா, நான் நல்லா படிச்சுட்டு டெக்னிக்கலா இங்க கம்போசரா வந்தவன். நீ சும்மா எழுத்தெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அப்புறமா வந்தவன். உனக்கு எருமாட்டுக்கு ஜாஸ்தி வித்தியாசம் இல்ல. கம்போசிட் ஐ சே. இப்ப புரிஞ்சுதா? நான் தான் சீஃப். சொல்லு.
நான் தான் சீப். நீ தான் சீப்பு. போயா.
தேவி, ரமாதேவி, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பக்தன் வந்திருக்கிறேன்.
பக்தனா?
ஐயோ, உன்னிடம் இந்த கோப பார்வையா எதிர்பார்த்தேன். ஒரு வித காந்த பார்வை, ஒரு காதல் பார்வை அல்லவா எனக்கு தேவை. ரமு, என் இடுப்பில் நான் என்ன வைத்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை வைத்திருக்கிறேன். பார்.
அடச்சி மூடியா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இப்படியா கம்போஸ் பண்றது?
ஏன் என்ன தப்பு?
பெரிய இல்ல போற இடத்துல சின்ன இல்ல போட்டு எல்லாரையும் கொன்னு இருக்கீங்களே.
எல்லாரும் தான் சாப்பிட்டுமே, ஜனத்தொகை குறையும்.
மக்களை கொள்வீங்களா? முதல்ல உங்களை கொன்னுடுவாங்க. இதுதான் அவசர வேலையா?
இப்படித்தான் அச்சு கோக்குறதா?
என்ன பண்றது தேவி, உன் மேல இருக்கிற ஒரு காதல்னால எனக்கு கண்ணு மூணு தெரிய மாட்டேங்குது. தப்பு தப்பா கோத்துறேன்.
நானும் தான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். கரெக்டா கொடுக்கலையா?
நீ இதுக்கு முன்னாடி பாய் தச்சவன்.
பழச கலராத.
சரி, புதுசா கலருவோம். நான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். கண்ணே கண்ணே கண்ணே,
நானும் தான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். அண்ணமே அண்ணமே அண்ணமே,
கண்ணமே கண்ணமே கண்ணமே.
ஏ கிண்ணமே கிண்ணமே கிண்ணமே.
அடச்சி விடுங்கயா.
என்ன சோசியரே, சோசியம் பார்க்க எவ்வளவு?
ஆர்டினரி ரெண்டு ரூபா, ஸ்பெஷல் அஞ்சு ரூபா, டீலக்ஸ் பத்து ரூபா, சூப்பர் டீலக்ஸ் பதினஞ்சு ரூபா.
இவர்தான் லாண்டு கிட்ட வச்சிருப்பாரா? இந்தா ஆர்டினரியா பாரு.
ஆர்டினரி அந்த பணத்தை எடுத்து பெட்டியில போடு. ஆஹா, என்ன அருமையான ரேகை. இந்த ரேகை இருக்கே, இதுதான் ஆயில் ரேகை. உனக்கு நூறு வயசு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த மத்தியில ஓடுதே, அது என்ன ரேகை தெரியுமா?
பூமத்திர.
அதுதான் தன ரேகை. உன் மேல நாலு பஸ் ஓடும், நாலு ஆட்டோ ஓடும், நாலு டாக்ஸி ஓடும்.
என் மேல சைக்கிள் ஓடனாலும் வெடிச்சிருவேன். இதுல பஸ் லாரி எல்லாம் ஓடும்னு சொல்றியா, நியாயமா?
உன் பேர்ல ஓடும்பா.
ஏயா, இந்த ரேகக்கார மேலதானே லாரி பஸ் ஆட்டோ எல்லாம் ஓடும்னு சொன்ன?
ரேகை சொல்லுதே.
யார்கிட்ட கதை விடுற? இது ஓ ரேகையா?
ஆமா, ஏ ரேகைதான்.
நீ சொன்ன சோசியம் பொய்யாக கூடாது. நீ ரோட்டுக்கு வா, உன்னை படுக்க வச்சு நாலு லாரி நாலு பஸ் நாலு ஆட்டோவை ஏற விடுறேன்.
தம்பி, குழப்ப கெடுத்துடாத. வந்து இந்த பூத கண்ணாடியில பார்க்க மறந்துட்டேன், இப்ப காட்டு, கரெக்டா சொல்றேன்பா. ஆஹா, இது என்ன கையா? யானை பாத மாதிரில இருக்கு. இதுல இருக்கிற ஒவ்வொரு ரேகையும் பூந்தமலையரோட மாதிரி நீளமா இருக்குது.
சும்மா நிறுத்தியா? யார்கிட்ட கப்சா விடுற? ஏயா, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ண போறேன். எனக்கு பொண்டாட்டி யோகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பாக்குறேன். ஆஹா, இந்த ரேகை என்ன சொல்லுது தெரியுமா? உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி இருக்குது.
ஐயோ
ஏண்டா இந்த தேங்காய் பொறுக்கத்தை விட மாட்டியா?
என்ன பண்றது, அஞ்சுல பொறுக்கிறது ஐம்பதுல வளைய மாட்டேங்குது. நான் உதவி ஆசிரியர். ஆ, good morning. Srirama Jayam எழுதுறது உங்களுக்கு டேபிள் சேரு சம்பளம். இந்த ஆபீஸ்ல தண்டத்துக்கு தானே உட்கார்ந்து இருக்கிறீங்க, அட்லீஸ்ட் காதலுக்காவது உதவக்கூடாது.
என்ன உதவி வேணும்?
இந்த பொண்ணுங்க எந்த மாதிரி ஆம்பளைங்களா விரும்புவாளுங்க?
ராஜா காலத்துல இருந்து ரஜினிகாந்த் காலம் வரைக்கும் பொம்பளைங்க வீரமான ஆம்பளைங்களை தான் விரும்புவாங்க. ஆக்ஷன் ஹீரோவுக்கு தான் மதிப்பு.
எப்படியா நான் என் வீரத்தை காட்டுறது சொல்லியா?
அது உங்ககிட்ட இருந்தா தானே காட்டுறது. அதுக்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை தானா அமையணும்.
எப்படியா
இப்படித்தான் ஒரு தடவை நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சு தெரியுமா?
தெரியும், பஸ் வந்தது நீ ஏறி போயிட்டியா?
ஒரு அழகான பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்டுல. அப்ப திடீர்னு ஒரு முரடை வந்து நின்னான். திடீர்னு அந்த முரடை அந்த பொண்ணு மேல கைய வச்சான். அவ்வளவுதான். எனக்கு எங்கிருந்து வீரம் வந்ததுன்னே தெரியல.
உனக்கு வீரம் வந்ததே பெருசு, அது எங்க இருந்து வந்தா என்னையா மேல சொல்லியா?
சொல்றதை கேளுங்க சார். வீரம் வந்துதா அந்த முரடனை அடி அடின்னு அடிச்சு சாத்தி புரட்டி கீழே தள்ளிட்டேன். அந்த பொண்ணு அசந்து போயிட்டா. அவ உடனே ஓடி வந்து என்ன கட்டி புடிச்சு இச்சி இச்சி இச்சின்னு மாறி மாறி இந்த கன்னத்துல முத்தம் கொடுத்தா. அப்ப விழுந்த குழிதான் இது.
இது முத்தத்துல விழுந்த குழி மாதிரி இல்லையே, மொத்தத்துல விழுந்த குழி மாதிரி இருக்குது
நான் சொல்றதை கேளுங்க. நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
அப்படின்ற நடக்கும்ன்ற. போதும், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல வேணாம். எனக்கு வீரம் கண்ணா பின்னால் வர ஆரம்பிச்சிருச்சு. ரமாதேவி, எங்கே நீ இருக்கிற? Bus stand. காதலி பஸ் ஸ்டாண்ட்ல. முரட மேல கைய வச்சுட்டா, இவனை நான் அடிச்சுட்டா எனக்கு வீரம் வந்துரும். அப்புறம் இச்சி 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 இச்சி. என்ன தைரியம் இருந்தா எங்க ஆபீஸ் பொண்ணு மேல கை வைப்ப. நீங்க கவலைப்படாதீங்க மேடம், நான் பாத்துக்கிறேன். ஏண்டா பஸ் ஸ்டாண்ட்ல பொண்ணு தனியா இருந்தா
ஐயோ
அடிக்காதப்பா,
மேல கை கை வைக்கிறேன்.
ஐயோ, அவரை விட்டுடுங்க.
சும்மா மேடம், நான் பாத்துக்கிறேன்.
அடிக்காதப்பா,
இவனால விடக்கூடாது. சும்மா ராஸ்கல்.
இத பாருங்க, அவரை விட போறீங்களா இல்லையா?
நீ சும்மா, எனக்கு தெரியும் எப்படி பாத்துக்கணும்.
அடிக்காதப்பா, அடிக்காத,
கிழவா மொழிய பாருங்களேன் இவனுக்கு.
இத பாருங்க, இத பாருங்க. சும்மா அதை அதான்னு சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா,
என்னங்க இவனுக்கு பறிச்சுக்கிட்டு வரீங்க? இவன் மாதிரி ஒரு கிளம்பி இருக்குங்க, இவனுக்கு கிளம்பி இருக்கிறோம் பாருங்க. நான் இல்லைன்னா அப்புறம் கூட தனியா கலாட்டா பண்ணுவான்.
அடிக்காதப்பா.
ஏண்டா இவங்க மேல கை வைக்க நீ யாருடா?
இவர் யாரா? இவர்தான் எங்க அப்பா.
அப்பா என்ன உங்க அம்மா புருஷனா?
இல்ல, உனக்கு புருஷன். ஏன்பா இந்த ஆளு இந்த அடி அடிக்கிறான், பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே?
இல்லம்மா, உன் தோளு மேல ஒரு பூச்சி வந்து உட்கார்ந்து இருந்துச்சு. அதை தட்டலாம்னு அப்படியே கையை வச்சேன். அதுக்குள்ள இவன் வந்து என்ன தட்டி விட்டுட்டான். அது மட்டும் இல்லம்மா, ஆபீசர் வேற சொன்னானா, அதான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
யாரு இவரு? ஆபீசரா? ஐயோ, சரியான வெத்து வெட்டுப்பா.
வெத்து வேட்டா
சும்மா வலுவலாத்துக்குங்க. அது உங்க அப்பா நீங்க. நான் போயிட்டு வரேங்க. நாங்க
டேய், நான் குடுக்கறேன் பாடுறா இப்போ ஒரு அதிர்வேட்டு.
அம்மா அப்பா
மறுபடியும் பொண்ணு மேலே விழுற.
உதவி ஆசிரியரே, வீரத்தை காமிச்சா பொம்பளைங்க அடி பண்ணிச்சிருவாங்களா?
கண்டிப்பா. அந்த காலத்துல வீரனுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? புளிய சாகடிச்சு அதோட பல்ல கொண்டு வந்து காதலி கழுத்துல கட்டுவாங்களாம்.
புளிப்பல்லுக்கு நான் எங்க சார் போவேன்?
ஆமா, பூனைக்குட்டி பல்லுக்கே உனக்கு வக்கு இல்ல.
சார் நான் அந்த குஸ்திலாம் நல்லா போடுவேன்.
அப்ப நீ காதலிக்கிற பொண்ண சண்டைக்கு கூப்பிடு.
அந்த பொண்ணா
நீ போடுற சண்டைய பார்க்க கூப்பிடு.
யாரா முதறது?
அதான் சவால் விட்டுறானே பயில்வான் பூதலிங்க, அவன் கூட சண்டை போடு.
ஐயோ பூதலிங்கம்மா, அந்த ஆளு பெரிய ஆச்சா சார்?
சண்டை போடுறதுக்கு சக்தியை விட புத்தி தான் வேணும். அந்த ஆளோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்க. அதுல தட்டு, அந்த ஆள் அவுட்டு.
அந்த ஆள் வீக்கன்ஸ் என்ன சார்?
அதை நானே சொல்லணுமா?
பின்ன கொப்பனா சொல்லுவாரு.
அந்த ஆளுக்கு வருத்த கோழின்னா உயிர். நீ என்ன பண்ற, ஒரு வருத்த கோழி தொடைய வாங்கி உன் ஜோப்புல வச்சுக்கிற. சண்டை போடும் போது அந்த ஆளு மூஞ்சிக்கு நேரம் எடுத்து அந்த கோழி தொடைய காட்டு. அவன் பார்த்து அப்படியே மயங்கி நிப்பான். ஒரே தட்டு மண்டையில அந்த ஆளு பிளாட்.
இதெல்லாம் நடக்குமா சார்?
கண்டிப்பா. நானே ஒரு தடவை இப்படித்தான் அந்த ஆளை ஏமாத்தி ஜெயிச்சிருக்கேன். உடனே ஒரு பொண்ணு ஒடியாந்து என்ன கட்டி புடிச்சு இச்சி இச்சி.
போதும் போதும் போதும், இதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். வாய மூடுங்க. ஏ பூதலிங்கம் வாடா சண்டைக்கு. ஏய் ஐயோ கண்ணு பூச்சே. ஐயம்மா ஐயோ ஐயோ சாரி சாரி. ஐயோ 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 கண்ணுங்களா. வறுத்த கோழி.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
ஆஹா, ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி. ரமாதேவி எப்படி எப்படி எப்படி? ஐயோ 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 ஐயோ.
வெற்றியா? அதுலயும் மகத்தான வெற்றியா? நல்லா வாங்கு வாங்கு.
ஏண்டா வறுத்த கோழியை காமிச்சு என்ன ஏமாத்தலான்னு பாத்தியா? அந்த
வாங்க சார், வாங்க. என்ன கடனா கேட்க போறோம், பொண்ணு தானே கேக்குறோம். வெளில போட நான் என்ன வந்துடுறோம். அம்மா மா மா.
யோ, நாம என்ன பொண்ணு கேட்க வந்திருக்குமா, பிச்சை எடுக்க வந்தாமா? அதான் ஆசிரியர் கூப்பிடாருல, அப்புறம் நீ வேற என்ன மேன்ட்டு?
தாய்க்கு பரிசம் போடுறதுக்கு வரிசை தட்டோட தானங்களே வரணும்.
அதான் பெரியவங்க வந்திருக்காங்கல்ல, நீ வேற ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிற?
அப்ப என்ன முந்திரி கொட்டேன்றியா? அப்படியே தெரியலனாலும் நான் சொல்றேன், இவர் எங்க பத்திரிகை ரிப்போர்ட்டர், நான் அவருக்கு சப்போர்ட்டர். அதை விட முக்கியம், உங்க பொண்ணுக்கு இவர் ஒரு பெரிய ரசிகர். இப்ப இவளுக்கு நான் இருக்கிற மாதிரி
போதுமே. வசந்தாமாவோட டான்ஸ் ப்ரோக்ராம் சாயந்தரம் இருக்குன்னா இவர் காலையிலே லீவ் போட்டுட்டு மேக்கப் போட ஆரம்பிச்சாருன்னா சாயந்தரம் வரைக்கும் கனவு கண்டுகிட்டே இருப்பாரு.